Welcome to Makkal Vandi YouTube channel.
Makkal Vandi YouTube channel வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த இடம்னு பார்த்தீங்கன்னா இது மூணாம்பள்ளி ஆட்டுச்சந்தை. ஆட்டுச்சந்தையில் கோழிச்சந்தை. இந்த முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டிகள் விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை இந்த சந்தை நடக்குது. இந்த சந்தையை பற்றி நம்ம விவரமாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணா ஒரு மனோகரான ஒரு ஆட்டுக்குட்டியை சேல்ஸ் பண்ணிட்டாரு.
பேர் தம்பி?
என்ன ரேட்டு வரும், எத்தனை நாள் குட்டின்னு அப்படி கொஞ்சம் திருப்புங்கண்ணா. அண்ணா செம்மறி குட்டிங்களா?
ஆமாங்க, செம்மறி.
சரி, மேய்ச்சல் பக்குவத்தில் இருக்காண்ணா? பால் குட்டியாண்ணா?
மேய்ச்சல் பால்ண்ணா.
பாலும் எடுத்துக்க மாட்டிருக்குது.
மேய்ச்சல் பழகிடுச்சுங்க.
ஆ, 10 நாளைக்கு பால் கொடுக்கணுங்களா?
இன்னொரு 10 நாளைக்கு பால் கொடுங்க.
ஓகே. என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனால் 2500 ரூவா சொன்னேங்க.
ஆ
தம்பி 2 ரூபாய்க்கு கேட்டாப்பிடிங்க.
ஆ,
சரி முதல் வியாபாரம் அனுசரிச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு.
யாரு கூட? இந்த பையனா? தம்பி நீங்கள் எங்கேருந்து வர்ற? உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குது. சரி சரி சரி, முடிஞ்சுதா இப்போ? 2 ரூபாய்க்கு முடிஞ்சுதாண்ணா? சரி சரி, எப்படி கொடுக்கணுங்க. பார்த்தீங்கன்னா 2500 ரூவா சொல்லி 2000 ரூபாய்க்கு இந்த குட்டி முடிச்சுது. தம்பி இந்த குட்டி எப்படி வாங்கணும்னு உனக்கு தெரியுமா? எந்த மாதிரிலாம் பார்த்து வாங்கணும்னு தெரியாதா? அப்புறம் எப்படி நீங்கள் பார்த்து வாங்குனீங்க?
குட்டி நல்லா ஊக்கமாக இருக்குதுல்ல,
குட்டி நல்லா ஊக்கமாக இருக்கு.
ஆ
குட்டி ஊக்கமாக இருக்குங்க.
பேசாதுங்க.
ஆ, Okay okay.
நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு.
குட்டி ஊக்கமாக இருந்து இப்போ நல்லா இருந்து பார்த்து வாங்குனீங்க. Okay okay okay. சரி, ரெண்டு மேய்ச்சல் குட்டியாண்ணா?
ரெண்டு மேய்ச்சல் குட்டிங்கண்ணா.
என்ன ரேட்டு வருதுண்ணா?
அண்ணா ரெண்டு குட்டி 5300 ரூபா வருதுங்க.
கேடா ஒன்று மூட்டு குட்டி ஒன்றுண்ணா?
ஆமாங்க ஆமாங்க.
சரி சரி சரி. என்ன எத்தனை நாள் குட்டிண்ணா அதில்?
இதெல்லாம் வந்து 1.5 மாசம் வச்சுங்கண்ணா.
நல்லா பெருவித்தா வளருமாண்ணா?
பெரியத்த வருங்க, அதெல்லாம் வருங்க.
பெருவித்தா வளரும் அப்படின்ட்டு இருக்காரு. ஃபைனலாக என்ன ரேட்னா கொடுக்காது?
ஃபைனலாக ஒரு 5 ரூபா வந்து ரெண்டு கொடுக்கலாங்கண்ணா.
ஃபைனலாக 5 ரூபா. அதுக்கும் கம்மியாகுமாண்ணா?
5 ரூபா அது கம்மியாகுதுண்ணா.
பேசுனாங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு 100 200 கம்மியாகும்.
பேசினா கம்மி பண்ணலாங்க. 100 200 கம்மி பண்ணலாங்க.
ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி நிறைய குட்டி நம்ம மனோகரனை கொண்டு வந்திருக்காரு. பாருங்க, நிறைய செம்மறிலாம் இருக்கு பாருங்க. அதெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா இது என்ன ரா குட்டிண்ணா?
அண்ணா இது தலைச்சேரி குட்டிங்க.
தலைச்சேரினா ஒரிஜினலான கிராஸ் இது வருதாண்ணா?
ஆமாம், கொஞ்சம் கிராஸ் தாண்ணா. இது முருளைக்காது வரும், முருளைக்காதும்பாங்க.
கிராஸ் இடம் விட்டு குட்டி. என்ன ரேட்டு வருதுண்ணா?
அண்ணா 3500 ரூபா வருதுங்க.
கெடா குட்டி மேய்ச்சல் பக்கத்தில் இருக்குது.
கேடாய் குட்டிங்க, மேய்ச்சல் பக்க குட்டிங்க.
சரி சரி. எத்தனை நாள் குட்டிண்ணா அது?
இதெல்லாம் 2.5 மாசம் ஆச்சுங்க.
2.5 மாசம் குட்டி.
ஆமாங்க.
என்ன ரேட்டு ஃபைனலா? இந்த ரேட்னா இந்த ரேட் எது கொடுப்பீங்க?
ஃபைனலாக 3.5 கொடுக்கணும்ண்ணா.
3.5 கொடுப்பீங்க. என்ன ஒரு 10 நிமிஷம் பேசுறாங்கன்னா ஒரு ஒரு 200.
3.5 கொடுக்கணும். ஆண் குட்டிக்கு வந்து கம்மி பண்ண முடியாதுங்க. அளவான விலை தான் சொல்லிக்கிறேன். சொன்னா 4000 விலை சொல்லி 3500 ரூபாய் கொடுக்கணும்.
ஓ வேண்டாம்.
நான் 3500 ரூபா தான் சொல்றேங்க கொடுக்கறத.
ஓகே ஓகே ஓகேண்ணா, அது கம்மி ஆகாது.
ஒரு 100 ரூபா கம்மி பண்ணி தரலாங்க. அது கம்மியாகாது.
ஓகே ஓகே. இந்த விற்பனை எப்படிண்ணா போயிட்டு இருக்கு இந்த வாரம்?
ஏன்னா நல்லா பரவாயில்லைங்கண்ணா, பரவாயில்லைங்க, பரவாயில்ல.
மூணாம் பள்ளி. சரிண்ணா, வேற என்ன காட்டுங்கண்ணா.
சரிங்க, ஒரிஜினலுங்க.
தலச்சேரி, இது ஒரிஜினல் தான்.
ஆமா, மூட்டு குட்டிங்க, மூட்டு குட்டி.
மூட்டுக்குட்டி. இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனா 3700 ரூபா சொல்றேங்க.
அண்ணா ரெண்டு ஒரே தாய் குட்டிங்களா?
ஒரே தாய் குட்டிங்க அது மாதிரி.
ஒரே தாய் குட்டி தான்.
ஆமாங்க,
சரி, ஒட்டுக்கா கொடுத்தா என்ன ரேட்டு வருண்ணா?
ஒட்டை கொடுத்தா 7 ரூபா விலை சொல்றேங்க. ஒரு 6500 ரூபா வந்தா கொடுக்கலாங்க.
6500 ரூபா கொடுத்துருவீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே ஓகே, சூப்பரா இருக்குண்ணா குட்டி. இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது 2.5 மாசம், ரெண்டு ஒரே ஆட்டோ குட்டி தான்.
2.5 மாசம் குட்டி.
ஆமாங்க.
இந்த வாரம் அதிகமா எந்த மாதிரி குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்கிறீங்கண்ணா?
இந்த வாரம் பாத்தீங்கன்னா மேய்ச்சல் குட்டி தான் அதிகமா இருக்குதுங்க.
பால் தரத்துல எதுவும் இல்ல.
பால் தரத்துல ஒரு 5 குட்டி தான் கொண்டு வந்திருக்குங்க.
சரி சரி சரி. அப்படியே இந்த செம்மறி இருக்க மாட்டேங்கண்ணா, அது காட்டுறீங்களா?
செம்பிளியில பாருங்க, அடிக்கரிஞ்சி ஒண்ணுங்க.
அடிக்கரிஞ்சி சூப்பரா இருக்குண்ணா.
ஆமா, ஆண் குட்டி.
இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இதெல்லாம் ஒவ்வொரு மாசம் ஆச்சுங்க.
ஒரு மாசம் ஆச்சு.
ஆமாங்க, அருமையா மேய்ச்சல் இருக்குதுங்க.
குட்டி சூப்பரா இருக்குண்ணா.
இருந்தாலும் கொஞ்சம் பால் கொடுங்க, அப்பதான் இளைக்காம இருக்கு.
பால் கொடுக்கணும். ஓகே ஓகே ஓகே.
ஆமாங்க,
இந்த தரத்துல எவ்வளவு குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்க?
இந்த தரத்துல ஒரு 4 குட்டி இருக்குங்க.
4 குட்டி இருக்கு.
4 குட்டி தான்.
செம்மறியில என்ன விலைக்கு போயிட்டு இருக்குண்ணா இந்த வாரம்?
இப்ப கெடாய் குட்டி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 2500 ரூபா, 3 ரூபா அந்த அளவுக்கு போகுதுங்க.
என்ன காரணம்? அது நீங்க ரேட்டு கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி.
இல்லைங்க, செம்பிள் குட்டி கம்மியா தான், வரத்து கம்மியா இருக்கு, வரத்து கம்மியா இருக்கு.
ஓ, வரத்து கம்மியா இருக்கிறனால அந்த ரேட்டு. ஓகே, வரத்து அதிகமா இருந்ததுன்னா கொஞ்சம் ரேட்டு கம்மியாகும்.
ஆமாங்க, கொஞ்சம் ரேட்டு கம்மியாங்க. அப்போ ஆண் குட்டி ரேட்டு தாங்க, பெண் குட்டி கொஞ்சம் அனுசரிச்சு தரலாங்க.
ஓகே.
ஆமா, வேற செம்பிளியில் மயிலம்பாடி குட்டிங்க.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. மயிலம்பாடி.
மயிலம்பாடி
ஓகே ஓகே, மயிலம்பாடி சூப்பரா இருக்குண்ணா. மயிலம்பாடினா வேற கலர் ஒரு ரமேசனம் காட்டுவாரு.
இல்ல ஒயிட் கலர்ல முக்கால்வாசி வருங்க.
ஒயிட் கலர்லயும் வருங்களா?
கலர்லயும் பாருங்க, கலர்லயும் பாருங்க.
சரி, இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது 1.5 மாசம் ஆச்சுங்க.
1.5 மாசம்.
ஆமா, மேய்ச்சல் தரங்க.
ஓகே ஓகே. மயிலம்பாடிக்கு நாட்டு செம்பிளுக்கு என்னென்ன டிஃபரெண்ட்? ஒன்றும் பெருசா
டிஃப்ரெண்ட் ஒன்றும் வித்தியாசம் இல்லைங்க, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குங்க. ஒரே மாதிரி தான் இருக்குங்க.
ஒரே மாதிரி தான் வரும். வளர்ப்புல கொஞ்சம் ஒரு
என்ன மயிலம்பாடி சுத்த ஒயிட்ல வருங்க, முடிஞ்ச வரைக்கும்.
சுத்த ஒயிட்ல வரும்.
ஆமாங்க,
அது ஒரு 10 கிலோ வளரும், 20 கிலோ வளருமா?
ஒரு 4 கிலோ சேர்ந்து வருங்க. 10 கிலோக்கு 10 கிலோ சேர்ந்து வராது.
அவ்வளவுதான். மற்றபடியெல்லாம் ஒன்றும் பெருசா எல்லாம் வராது.
ஆமா, ஒரு 4 கிலோ சேர்ந்து வரும்.
ஓகே ஓகே, நல்லா பெருத்தா வரும்.
ஆமா, பெருவிட்டுங்க.
ஒரு 1.5 வருஷம் மேய்ச்சானா எவ்வளவு வரும்ண்ணா?
1.5 வருஷம் மேய்க்கும்போது உங்களுக்கு ஒரு 25,000 ரூபா வர வைக்கலங்க.
25,000 ரூபாய்க்கு விற்கலாம்.
25,000 ரூபாய் விற்கலாம்.
ஓகே, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. சுத்தமான நாட்டு செம்பிளிங்களா?
நாட்டு செம்பிளி மூட்டு குட்டிங்க, மூட்டு குட்டிங்க.
கெடாங்களா மூட்டுக்குட்டியாண்ணா? மூட்டுக்குட்டி. ஒருத்தர் கேட்டு இருந்தாருலண்ணா?
ஆமாங்க, கேட்டிருந்தாப்பிங்க.
சரி, ஒரு ஏறிட்டு இருந்தாரு கடைசியில
ஆமா, அவர் இப்போ விலையில தான் வித்தியாசம் இருக்குங்க. போயிட்டு வரேன்னு சொல்லிக்கிறாரு, பார்த்துட்டு வரேன்னு போய்க்கிற அப்படிங்க.
வேலையில வித்தியாசம் இருக்குன்னு போயிட்டா அப்படி. சரி, என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
ஆனா 1500 ரூபா சொன்னாங்க. 500 ரூபா இல்லை இல்லை.
1500 ரூபா தான். என்ன தொப்புல உழுகல.
ஆமாங்க, அவர் வந்து 1000 ரூபாய் கேட்டாருங்க.
சரி, ஃபைனலா ஒரு 1000. ஏன்னா இங்க நீங்க சொல்ற விலையில விலை கம்மியா தான் கேட்பாங்க.
கம்மியா தான் கேட்பாங்க.
ஏன்னா நீங்க இந்த விலை ஒரு 1500 சொன்னீங்கன்னா 1000 ரூபாய் கேட்பாங்க.
அப்படிதான் ஆச்சு. இப்ப 1000 ரூபாய்க்கு தான் கேட்டா அப்படிங்க.
ஆ
நான் கடைசியில ஒரு 300 ரூபா சேர்த்து கொடுங்கண்ணே, பார்த்துட்டு ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வர்றேன்னு சொல்லி போய்க்கிறாரு.
ஆ போயிருக்காரு. ஓகே ஓகே, நல்ல ஒரு தரமான குட்டி தான்.
கண்டிப்பா வாங்கிட்டு வரேன். 1300 ரூபாய்க்குள்ள இந்த மாதிரி குட்டி கிடைக்கும்.
ஏன்னா சரி சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமாங்க
ஓ, சேலம் கருப்பாட்டுங்கண்ணா.
ஆமாண்ணா, இது ஒரு சேலம்.
அது நாட்டு வெள்ளாடுங்களா?
ஆமாங்க, இது வந்து செவலை கன்னியாடுங்க.
செவலை கன்னி ஆடுங்களா?
கன்னியாடு, கன்னியாடுல செவலைங்க.
ஓகே ஓகே. கன்னி ஆடுன்னு நாட்டாடு தானுங்க.
நாட்டாடு தான், நாட்டாடு.
கொஞ்சம் ரகம் தான் மாறும். அதே மாதிரி செம்பிளின்னு சொன்ன மாதிரி அதை கொஞ்சம் மற்றபடியெல்லாம் ஒன்றும் இருக்காது.
ஆமா, ரகம் தான். ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஓகே ஓகே. என்ன ரேட்டு வருதுண்ணா?
இது பாத்தீங்கன்னா கெடாய் விட்டு 2200 சொல்றாங்க.
2200 சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஏறமா கன்னியாடுங்க. இது வந்து இதெல்லாம் ஒரு 15 நாள் தான் ஆச்சுங்கப்பா.
எத்தனை நாள் குட்டிண்ணா அது? 15 நாள் குட்டி அந்த ரேட்டு வருதாண்ணா?
ஆமா, ஆண் குட்டிங்க, அதனால ரேட்டு ஜாஸ்தியா வருது.
ஆ.
ஆமா, இது சேலம் கருப்பு குட்டி 2500 ரூபா சொல்லுதுங்க.
ஓ, ஆண் குட்டினாவே ரேட் ஜாஸ்தி. ஆ.
குட்டி வந்து கருப்பு கொஞ்சம் ரொம்ப டிமாண்ட்ல இருக்குது, கிடைக்கவே மாட்டேங்குது குட்டி.
ஓ, கருப்புல கொஞ்சம் டிமாண்டா இருக்கு.
அதனால இது டிமாண்டுங்க. இல்லாட்டி 2000 ரூபா தான் மதிப்புங்க. ஒரு 500 ரூபா எச்சா சொல்றாங்க. ஒரு 200 ரூபா கம்மியா வந்து கொடுத்துடலாங்க.
சரி சரி. என்ன விலைக்கெல்லாம் கேட்டிருக்காங்கண்ணா?
இது 2 ரூபாய்க்கு தான் கேட்டுக்கிறேன் அப்படிங்க.
2 ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
2 ரூபாய்க்கு தான் கேட்டுக்கிறேன்.
Okay okay. இது என்ன ஃபைனலா என்ன ரேட்டு முடிக்கலாம்ண்ணா?
இது ஃபைனலா பாத்தீங்கன்னா ஒரு 1800 ரூபா வந்து கொடுப்போம்.
சூப்பரா இருக்குண்ணா குட்டி, நல்லா பாக்குறதுக்கு. 1500 தான் கொடுத்துடலாம். ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. நான் வேற இருந்தா இருக்காண்ணா?
கொடியாடுறாங்க. ஒரிஜினல் கொடியாடுங்க.
கொடியாட்டு. ஓகே, ஒரிஜினல் கொடியாடாண்ணா இல்லை இடம் விட்டு அந்த மாதிரி வருமாண்ணா?
ஒரிஜினல் கொடியாடு. இல்ல இல்ல, ஒரிஜினல் கொடியாடுங்க.
ஓகே ஓகே. இந்த லைன்ல உங்களுக்கு கொடியாடு கிடைக்குதாண்ணா?
கிடைக்குதுண்ணா, வாங்கி வளர்த்துறாங்க, ஆடுகளை வளர்த்துறாங்க.
வளர்க்குறாங்க. சரிண்ணா சரி.
ஆமாங்க, அவங்க கிட்ட குட்டி வாங்குறதாங்க.
ஓகே, நல்லா பால் தரத்தில் இருக்காண்ணா?
ஆமாங்க, பால் தரது.
சரி, இதுல எத்தனை நாள் பால் காட்டணும்ண்ணா?
பால்லாம் பாருங்க அருமையா இது. இதெல்லாம் இன்னொரு 15 நாள் பால் காட்டணும்.
15 நாள் பால் காட்டணும். நல்லா பால் குடிக்க மாட்டேங்க.
15 நாள் பால் காட்டணும்.
Okay okay okay. நீங்க எத்தனை நாளைக்கு முன்னாடி வாங்கியிருப்பீங்க?
இது வந்து நேற்று காலையில வாங்கினதுங்க.
அப்படியே எத்தனை நாள் பால் காமிச்சிருப்பீங்கப்பா?
ஒரு 2 நேரம் கட்டிக்கிறேங்க.
2 நேரம் காட்டிருக்கீங்க.
இன்னைக்கு காட்ட போறேங்க இன்னொரு நேரம்.
இன்னைக்கு இங்க வைக்கலையா இன்னும் கொஞ்சம் பால் காட்டணும்.
ஆமா, இல்ல இன்னைக்கு பொழுதுக்கு 2 நேரம் காட்டணுங்க. இப்போ ஒன்றும் பொழுதோட ஒரு தடவை காட்டணுங்க.
சரி சரி. ஏன்னா வீடியோ பாக்குறவங்க இங்க இந்த விலை சொல்றீங்க, என்கிட்ட கம்மியா வாங்குறீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வருது இல்ல, அதுல எப்படி சமாளிக்கிறீங்க?
வருது, கண்டிப்பா வருது. இருக்கிறதாங்க 2 கஸ்டமர் அப்படி இருக்கிறாங்க.
இல்ல நீங்களே சொல்லுவீங்களா இங்க இவ்வளவு தூரம் நாங்க போறோம், அப்புறம் எங்களுக்கு சம்பளம் வேணும், அதெல்லாம் சொல்லுவீங்களான்னு கேட்டேன்.
சொல்லுவேன், அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ஏன்னா இப்ப நீங்க நேத்து வாங்கி இப்ப 2-3 நேரமா பால் காமிச்சிட்டு இருக்கிறீங்க.
அதிகபட்சமா அந்த மாதிரி பேச்செல்லாம் இல்லைங்க. ஆமாங்க,
அதெல்லாம் வந்து யார் உங்க கணக்குல தானே சேரும்.
எல்லாம் இங்க எனக்கு தான் செய்யறேங்க.
அப்புறம் அதை நீங்க வச்சு வச்சு தானே விற்க முடியும். அப்புறம்
நம்ம அப்படி சொல்லும் போது என்னமா கஸ்டமர், ஏங்க நாங்க வாங்கிட்டு போய் இன்னும் நாங்க 20 நாளைக்கு பால் காட்டணும், நீங்க 2 நாள் பால் காட்டணும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருங்க.
ஆமா ஆமா.
அதனால அதிகமா அந்த மாதிரி பேச்செல்லாம் இல்லைங்க.
இல்ல வாங்குறவங்க கிட்ட நீங்க வாங்குவீங்களா? அவங்க கிட்ட எங்க நம்ம கிட்ட தோட்டக்காட்டுல 1000 ரூபாய்க்கு பிடிக்கிறீங்க, அங்க 2000 ரூபாய் சொல்றீங்க அப்படிங்கும் போது நீங்க அது கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுவீங்களான்னு கேட்டேன்.
ஆமா, அவங்ககிட்ட சொல்லுவேன். ஆமாங்க, சொல்லுவாங்க. செலவு இருக்குது இல்லைங்க. ஒரு குட்டி வாங்குறதுக்கு ஒரு 2 தடவை வண்டியில போவோம்.
அதைத்தான் நான் கேட்கிறேன்.
அவங்க போன உடனே விலை முடியும்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி இருக்கு.
அப்புறம் அதை வச்சு ஒரு 3 நாளைக்கு விற்கணும்னா ம் ம்
அப்புறம் ஒரு கொண்டு வந்து 2 நாள் ஆகுது. ஒரே நாள்ல விற்கிற குட்டியும் இருக்கு, 2 நாள் ஆகுற குட்டி.
ஓகே ஓகே, அழகா சொல்றீங்கண்ணா.
அப்புறம் சந்தைகளுக்கு போனா சுங்கங்க தரணும், அதெல்லாம் செலவு இருக்குதுங்க.
சரிண்ணா சரிண்ணா, சூப்பர்.
அப்புறம் ஆமாங்க ஆமாங்க,
அதனாலதான் அந்த குட்டியை நீங்க அந்த ரேட்டுக்கு விற்கிறீங்க. பொதுமக்கள் எல்லாமே கேட்டுங்க, இவங்க வந்து வாங்கணும்னா நீங்க அங்க வச்சு லாபம் பாக்குறான்னு நினைக்காதீங்க. இவங்க 2 நாள் இங்க விற்கலினாலும் அதை பால் காட்டணும், சந்தைகளுக்கு கொண்டு போகணும், சுங்கம் கொடுக்கணும், அதெல்லாம் நிறைய வேலைகள் இருக்கு. அதனாலதான் அவங்க ஒரு 100 200 அதெல்லாம் பார்த்து பெட்ரோல் செலவு இருக்கு.
வண்டி பெட்ரோல் செலவு இருக்குதுங்க. எல்லா சந்தையுமே 100 கிலோமீட்டர் 70 கிலோமீட்டர் இப்படி ஒரு வித்தியாசத்துல தான் இருக்குதுங்க சந்தைக்கு.
ஒரு 4-5 சந்தைகளுக்கு போனா தான் அதை விற்க முடியும். நீங்க உட்கார்ந்த இடத்துல வித்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்காதீங்க.
ஆமா, இல்ல நிறைய கஸ்டமர் இளங்குட்டியில நல்ல லாபம் வருது.
ஓகே ஓகே ஓகேண்ணா, ஓகே ஓகே. ஏன்னா நிறைய கஸ்டமர் சொல்றாங்க நீங்க யூடியூப்ல போட்டு எச்சு பண்ணி விட்டீங்க அப்படின்னு.
சரி சரி.
சரிண்ணா சரிண்ணா. ஓ சூப்பரா இருக்குண்ணா.
2 தலைச்சேரி குட்டிங்க, ரெண்டுமே மூட்டு குட்டிங்க.
ரெண்டுமே தலைச்சேரி குட்டி நல்லா பெருவித்தா வருமாண்ணா?
மூட்டு குட்டிங்க தலைச்சேரி. ஆமா, பெரிய வீட்டு குட்டி தாங்க. இந்த ஆடு வந்து 4 குட்டியோட இருந்ததுங்க.
4 குட்டி விடுறது.
ஆமாங்க, அவர் எனக்கு 2 குட்டி கொடுத்தாருங்க. இப்போ ஒரு குட்டி சேல்ஸ் பண்ணிட்டேன், ஒரு குட்டி இதுல இருக்குதுங்க.
சரி சரி சரி.
நீ இல்ல இல்ல, இது வேற குட்டி, இது வேற குட்டிங்க.
இப்போ ஒரு ஜோடி ரெண்டுமே கடை ஒண்ணு மூணு ரெண்டுமே மூட்டு குட்டியா இருக்குண்ணா.
ரெண்டுமே மூட்டு குட்டிங்க.
பக்கத்துல போயிருக்கீங்க, ரெண்டுமே சூப்பரா இருக்குண்ணா. ஓகே, நல்லா பெரிய வித்தா வளரும். ஒரு 40-50 கிலோ வரைக்கும் வளருமா?
ஆமாங்க, வரும் வரும், கண்டிப்பா வருங்க.
ஓகே ஓகே ஓகே. என்ன விலை சொல்றீங்கண்ணா அது?
ஆனா இந்த குட்டி வந்து 2000 ரூபா சொல்றேங்க. இது வந்து 1200 ரூபா சொல்றேங்க.
ஓ சரி சரி.
ஒரு 800 ரூபா வந்தா கொடுத்துடலாங்க. ஏன்னா இது வந்து பிறந்தே 2-3 நாள் தான் ஆச்சுங்க. அதனால வந்து அதிகமா விலை சொல்லலைங்க.
வச்சு பால் காமிக்கிறதுக்கு முடியாது.
பால் காட்டணும், கண்டிப்பா பால் காட்டணும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா, அற்புதண்ணா. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
ஆனா நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க, எந்தெந்த சந்தையில உங்களை பார்க்கலாம், உங்க ஃபோன் நம்பர் எல்லாமே கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்கண்ணா.
அண்ணா, நான் இங்க துடியலூர்ல இருந்து வரேங்க, கோயம்புத்தூருங்க.
சரி சரிங்க.
நான் வாரம் 7 நாள் 7 சந்தைக்கு போயிட்டு தான் இருக்கிறேன்.
வாரம் 7 நாள் 7 சந்தை.
ஏற்கனவே வீடியோ சொல்லியிருப்பேங்க. நாளைக்கு வந்தா குன்னத்தூர்ல பாக்கலாங்க.
சரிண்ணா.
இன்னைக்கு வந்து இங்கே பார்க்கலாம், மூணாம்பள்ளி.
பார்க்கலாம்.
ஆமா.
திங்கக்கிழமை குன்னத்தூர், ஞாயிற்றுக்கிழமை மூணாம்பள்ளி.
மூணாம்பள்ளி பார்க்கலாம்.
செவ்வாய்க்கிழமைண்ணா?
சத்தியமங்கலத்துல பாக்கலாங்க.
சத்தியமங்கலத்துல. புதன்கிழமை?
கவுந்தப்பாடி சந்தையில பாக்கலாங்க.
கவுந்தப்பாடியில. வியாழக்கிழமை?
புளியம்பட்டி சந்தை.
புளியம்பட்டியில.
ஆமாங்க.
வெள்ளிக்கிழமைண்ணா?
பூலுவாம்பட்டிங்க.
பூலுவாம்பட்டி, அந்த ஈசா போற வழியா.
தொண்டாமுத்தூர்.
சனிக்கிழமை அன்னூர் சந்தைக்கு வந்துருவீங்க.
பார்க்கலாம்.
ஒரு ரெஸ்டே இல்லையா உங்களுக்கு?
ரெஸ்ட் இல்லைங்க, என்ன பண்ண, பிசினஸ் இதே பிசினஸ்.
ஓ, பிசினஸ் ஃபுல்லா இருக்கீங்க. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. உங்க ஃபோன் நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் ரொம்ப பேர் கான்டாக்ட் பண்ணிட்டு கொஞ்ச நாளா வீடியோ கொடுத்துட்டு இருக்கிறீங்க, நல்லா மூவிங் ஆகுனா உங்க உழைப்புக்கு நல்ல ஊதியம் கிடைக்கும். ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.